கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலாப்பழ சீசன் தீவிரமடைந்துள்ள நிலையில் காட்டு யானை ஒன்று பலா மரத்தின் மீது கால்களை வைத்து பலாப்பழத்தை பறிக்க முயலும் காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
രാജേന്ദ്രൻ എന്റെ തോർത്തുണ്ടി ചാടിയിട്ടോ.
ഇത് രാജേന്ദ്രനല്ല, ബാബുവിന്റെ വണ്ടി.
ഏ ബാബുന്റെ
വണ്ടികളെ ഒച്ചയാണ് പ്രശ്നം, നോക്കണം.
கூடலூரில் தற்பொழுது பலாப்பழ சீசன் என்பதால் சமவெளி பகுதியிலிருந்து காட்டு யானை கூட்டங்கள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி மலைப்பகுதியை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளது. மேலும் தனியார் தேயிலை காப்பி தோட்டங்களில் ஊடுபயிராக பயிரிடப்பட்டுள்ள பலா மரங்களில் அதிக அளவு பலாப்பழங்கள் விளைந்துள்ளன. இவற்றை சாப்பிடுவதற்காக சமவெளி பகுதியிலிருந்து காட்டு யானை கூட்டங்கள் பலா மரங்கள் நிறைந்த பகுதிகளில் முகாமிட்டுள்ளது. இந்நிலையில் நிலாக்கோட்டை விளங்கூர் சாலையில் உள்ள பலாமரத்தின் மீது கால்களை வைத்து பலாப்பழத்தை பறிக்க முயன்றது. இந்த காட்சியை அவ்வழியாக சென்ற பாதசாரி தனது கைபேசி மூலம் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தற்பொழுது வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.
ഇല്ല, ഉണ്ടല്ലേ?
മൂച്ചി കുലുക്കിട്ട് അതിനറിഞ്ഞു.
കുലുക്കിരി ഇറങ്ങിപ്പോയി.
வந்து பார்க்கலாம் விட மாட்டாங்க, பரவாயில்லையா? மேலேயே விட மாட்டாங்க. நீ எங்க இருக்க? வாடா இங்க.
ചക്കിയും കിട്ടിയില്ലേ?
ചക്ക കിട്ടി.
കിട്ടിയില്ലേ?
ഉം.
நீ வாடா இங்க.
ശിവകുമാർ കൂട്ടാണോ?
அவங்க வீட்டுல இருக்காங்க.
കൂട്ടാണോ?